இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து செல்லுகிற திராவிட நாயகன் தலைவர் தளபதியினுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக கை சின்னத்திலே போட்டியிடுகிற அன்புக்குரிய சகோதரர் கார்த்தி ப சிதம்பரம் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை கை சின்னத்திலே தாருங்கள் என்று வாக்குகளை சேகரிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்திய ஒன்றியத்தினுடைய முன்னாள் மத்திய நிதியமைச்சர் நம்முடைய பாசத்துக்குரிய அண்ணன் மாண்புமிகு பாசி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் சகோதரர் கணேசன் அவர்களே, அழகு என்கிற சிதம்பரம் அவர்களே, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் சுப துரைராஜ் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி முத்து அவர்களே, பாலு அவர்களே, துணை செயலாளர் சரவணவேல் அவர்களே, சரவணன் அவர்களே, ஊராட்சி நம்முடைய தச்சாந்துப்பட்டியினுடைய ஊராட்சி தலைவர் சிதம்பரம் அவர்களே, குடிமுறை சந்திரன் அவர்களே, இளைஞரணியுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் கோட்டூர் அருண் அவர்களே, கண்ணன் அவர்களே, ஆனந்த்குமார் அவர்களே, சோமையா அவர்களே, வேங்கியரசன் அவர்களே, சுப்ர சிவகுமார் அவர்களே, சுப்பிரமணியன் கவுன்சிலர் அவர்கள், நம்முடைய விளாச்சிலை கவுன்சிலர் சுப்பிரமணியன் அவர்களே, ஐயாச்சாமி அவர்களே, கருப்பையா அவர்களே, சுதாகரன் அவர்களே, கருமாடி அவர்களே, அழகு செல்வி அவர்களே, சு ரங்கசாமி அவர்களே, ராம் ராஜ் அவர்களே, முத்து முருகேசன், அருண், தீனதயாளன், புலிபிரை ராஜா, மெய்யப்பன், ராமசாமி, இளங்கோ, ரவி சுந்தரம், காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய நம்முடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய சகோதரர் சுப்புராம் அவர்களே, அதே போல் அன்புக்குரிய நம்முடைய வட்டார தலைவர்கள் நம்முடைய முருகேசன் அவர்களே, அதே போல நம்முடைய இப்ராஹிம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய வெள்ளை நெஞ்சன் அவர்களே, வீரமணி அவர்களே, இன்னும் ஏராளமாக நாங்கள் பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற இந்தியா கூட்டணியுடைய நம்முடைய தோழமை கட்சியைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களே, நம்முடைய கவுன்சிலர் கணேஷ் பிரபு அவர்களே, இங்கே உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசு, பாரதிய ஜனதா அரசு மக்களை வஞ்சிக்கின்ற செயல்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறதே தவிர மக்களுக்கான நல்ல திட்டங்களை பெயர் சொல்லக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் தராமல் பத்தாண்டு காலமாக இன்றைக்கு ஆட்சி கட்டிலை நகர்த்தி கொண்டிருக்கிற ஒரு அரசு தான் நம்முடைய மோடியினுடைய அரசு. இன்னும் சொல்ல போனா பத்து பணக்காரர்களுக்காக ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிற அரசு. ஒரு காலத்துல டாட்டாவிடமிருந்து ஏர் இந்தியாவை வாங்கினோம் இந்திய அரசுக்கு சொந்தமாக. இன்றைக்கு அதே டாடா குடும்பத்துக்கு ஏர் இந்தியாவை தாரை வார்த்து விட்டார் நம்முடைய மரியாதைக்குரிய மோடி அவர்கள். இதுதான் இந்த மோடி அரசினுடைய சாதனை. எனவே இன்றைக்கு பத்து பத்து தனியாருக்காக இந்த இந்தியா வேண்டுமா அல்லது நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காக இந்தியா வேண்டுமா என்பதை எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்தியான்னு சொன்னாலே இப்ப மோடிக்கு பிடிக்காது.
காலையில் எந்திரிச்சு பேப்பர்ல இந்தியா அப்படின்னு வந்துட்டாலே அவர் வந்து அன்னைக்கு வர்றவங்கெல்லாம் எரிஞ்சு விழுக ஆரம்பிச்சிட்டார். காரணம், இந்தியா கூட்டணியுடைய வெற்றி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. முதல்ல முந்நூறு இடம் நாங்க, முன்னூத்தி இருபது இடம் நாங்க, இப்ப பாரதிய ஜனதா இருநூறுல இருந்து இன்னும் கீழே இறங்குங்கிறாங்க, நம்ம முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஏறுங்கிறாங்க. எனவே ஏற்றம் நமக்கு, இரக்கம் அவர்களுக்கு. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மோடி கோவிச்சுக்காம என்ன பண்ணுவார்? பத்து வருஷம் ஆட்சி சுகத்தில் இருந்துட்டாரு. பயிரை பட்டன் போட்டதெல்லாம் நீங்க கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு மூணு வேளை ட்ரெஸ் மாற்றக்கூடிய ஒரு மகத்தான பிரதம மந்திரி நம்முடைய பிரதம மந்திரி. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தல் நடக்கிறது. இது மக்களுக்கான தேர்தல். இதில் நீங்க விழித்துக் கொள்ள வேண்டும். தப்பி தவறி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா இந்தியாவே வித்துருவாங்க. ஏலம் போட்டு இந்தியா விற்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை தயவு செய்து இந்த நிச்சயமாக இந்திய மக்கள் நிச்சயமாக அந்த நிலைமையை கொண்டு வர மாட்டார்கள். நம்முடைய கூட்டணி வெற்றி பெறப்போவது உறுதி, நம்முடைய ஆட்சி அமையப்போவது உறுதி. அதிலே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியினுடைய பங்கு என்பது மிகப்பெரிய பங்காக இருக்க வேண்டும். ஏன்னா நமக்கு ஒண்ணுக்கு ரெண்டு எம்பி, சிவகங்கையிலிருந்து அண்ணனும் எம்பி, நம்முடைய கார்த்திக் ப சிதம்பரமும் எம்பி. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னும் பல நல்ல திட்டங்களை இங்கே கொண்டு வர முடியும், நிச்சயமாக நிறைவேற்றி காண்பிப்போம் என சொல்லி நம்முடைய வெற்றி வேட்பாளர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு நம்முடைய முன்னாள் மத்திய நிதியமைச்சர், இன்றைய நம்முடைய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் பாசி அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்து உரையாற்றுவார்.
சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் கணேசன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் ஏ எல் முத்து அவர்களே, பாலு அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் சிதம்பரம் அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அருமை தோழர்களே, காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் சுப்புராம் அவர்களே, வட்டார தலைவர்கள் ரே முருகேசன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, மாணிக்கவேல் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமா பாண்டி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்டுடைய டி ஆர் ரங்கையா அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் திருமா பாண்டி அவர்களே, ஒன்றிய பொறுப்பாளர் சுரேஷ் அவர்களே, மகளிரணி அம்சவள்ளி அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, நச்சாந்துப்பட்டி வாழ் பெருமக்கள், அமைச்சர் ரகுபதி அவர்கள் மோடி அரசனுடைய அவலத்தை எல்லாம் சொன்னார். ஒரு நாடு நன்றாக இருக்கிறதா இல்லையா என்பதை எதை வைத்து அளப்பது? மோடி அவர்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பதவியில இருந்து நாங்க வந்து